வெளிநாட்டில் உங்கள் ஓனர் என்னோடய ஃப்ரெண்டு நம்பர் மிஸ் ஆகிடுச்சு, நம்பர் கொடுங்க அப்படின்னு யாருன்னா கேட்டால் தயவுசெய்து நம்பர் கொடுக்காதுங்க. அதுமாரி கொடுத்து நான் ஒரு வம்பில் மாட்ட தெரிஞ்சேன். ஆனால் ஓனர் இங்கே இருக்கவே அந்த ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகிடுச்சு. இந்த விஷயந்தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். Welcome back to my channel. இப்போ ரீசெண்டாக ஓனர் வந்து இந்த இல்லை குவைத்துக்கு அந்த டைமில் வந்து நைட் டைமில் வந்து புதுசு புதுசாக ஆளுங்க வந்து வீட்டை இப்போ பார்த்துட்டு பார்த்துட்டு போனாங்க. நானாக நினச்சின்னு இருக்கேன், ஓ ஓனருக்கு தெரிஞ்சுங்க போல் தெரியுது, ஓனரோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு நான் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அதேமாதிரி ஒரு நாள் வந்தாங்க, ரெண்டு நாள் வந்தாங்க, அப்புறம் புது புது ஆளாக வந்துனே இருந்தாங்க. என்ன விஷயம் என்ன ஒன்றுமே தெரியல அப்படின்னு குழப்பத்திலே இருந்தேன். அப்புறம் ஒரு ஆள் வந்து கதவு தட்டி இதுமாரி உங்கள் ஓனரோட நம்பர் கொடு, பாபா நம்பர் கொடு அப்படின்னாங்க. ஒரு ஆள் யாரை கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் எங்கள் ஓனர் பேருன்னு சொன்னேன், எங்கள் ஓனரோட தம்பி பேருன்னு சொன்னேன். ரெண்டு பேர் நம்பரையும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. யாருன்னு தெரியுமா உங்களுக்கு, நான் ஏன் நம்பர் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இல்லை இல்லை தெரியும் தெரியும்னோன்னா நானாக பண்ண நானாக தப்பு பண்ணிட்டேன். வாட்ஸ்அப்பில் போய் அவங்க ரெண்டு பேர் டிபி அவங்க ஃபோட்டோ தான் வச்சுருக்காங்க. அவங்க ஃபோட்டோவை எடுத்து காட்டிட்டேன், இந்த இந்த ஃபோட்டோவில் இருக்கிற ஆளா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் ஆமாம் என் ஃப்ரெண்டு தான் கொடு கொடுன்னு சொல்லிட்டு நம்பர் வாங்கிட்டாங்க. அப்புறம் நம்பர் வாங்கி என்ன பேசுனாங்கன்னு தெரில, எனக்கு ஒன்றும் தெரில. அப்புறம் ஓனர் ஃபோன் பண்ணார். ஓனர் ஃபோன் பண்ணி என் நம்பர் யாருக்கு கொடுத்தா அப்படின்னு கேட்டார். இதுமாரி யாரும் தெரில பாப்பா, உங்கள் ஃப்ரெண்டுன்னு யாரோ வந்து கேட்டாங்க, அதில் தான் நம்பர் கொடுத்தேன் நான். நான் மேலே தானே இருந்தேன் அப்படின்னு கேட்டார். ஆமாம் பாப்பா நீங்கள் மேலே தான் இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்போ ஏன் எனக்கு நீ ஃபோன் பண்ணல, என் நம்பர் கேட்ட ஒன்றா அப்படின்னு கேட்டார். அப்படியே எனக்கு ஒரு சமயம் இடி வந்தா போல ஆச்சு, ஆஹா ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சாரி பாப்பா அப்படின்னா அதுக்கப்புறம் வர வச்சு நல்லா கத்துனார். கத்த எதுக்கு நீ நம்பர் கொடுத்த, நான் இங்கே தானே இருக்கிறேன், நான் இங்கே இல்லைனாலும் நீ எனக்கு தானே ஃபோன் பண்ணணும், என் நம்பர் வந்து கேட்டால் நீ கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ரைடு புட்டுக்கு பிடிச்சி காட்டு காட்டுன்னு காட்டிட்டாரு. எனக்கு அழிவாத்திரமாக வந்துச்சு, என்னடா இது மம்புல மாட்டிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் திட்டிட்டு மேலே போயிட்டாரு. அந்த டைமை பார்த்து திடீர்னு ஒரு ஆள் வந்து அதேமாதிரி வீட்டை சுற்றி பார்த்துருந்தா நான் டக்குன்னு ஓனருக்கு ஃபோன் வச்சுட்டேன். ஓனருக்கு ஃபோன் வச்சு பாப்பா இப்பவும் புதுசாக யாரோ வந்திருக்காங்க பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா ஓனர் இந்த வழியில் இறங்கி வந்து என்ட்ரன்ஸ் வழியில் வந்து வந்து யார் நீ யார் நீ எதுக்கு வந்தேன்னு கேட்டோன்னா அதுக்கப்புறம் தான் விஷயம் தெரியுது, யாரோ ஒரு ஆள் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த வீடு சேல்ஸுக்குதுன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டோட லொக்கேஷனையும் எங்கள் இதோட இதுவும் அனுப்பிட்டுக்கிறாங்க. அது எங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறாங்களா இல்லை வேறு எங்கன்னா பக்கத்தில் இங்கே யாருன்னா அனுப்புகிறாங்களான்னு தெரியல. அதுமாரி மிஸ் ஆகி போயிட்டுக்குது. அதனால் ஒவ்வொரு ஆளாக வந்து வந்து பார்த்துன்னு இருக்காங்க, யார் எதுவும் டீட்டெயிலும் தெரியல. அப்புறம் யார் உனக்கு வாட்ஸ்அப்பில் போட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க நம்பர் வாங்கி எங்கள் ஓனர் அவங்க அவங்களுக்கே ஃபோன் பண்ணி பேசினார். நீ யார், நீ உன் வீடு எங்கே இது, எதுக்கு நீ வந்து என் வீட்டு லொக்கேஷன் கொடுத்துட்டு புதுசு புதுசாக ஆளுங்க வந்துன்னு இருக்காங்க அப்படின்னு ஓனர் கத்துனோன்னா அதுக்கப்புறம் பிரச்சனை வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு நாளாக வராமல் இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா நேற்று நைட்டு யாராவது வந்து அதுமாரி செக் பண்ணியிருக்காங்க. நாங்கள் எல்லாம் வெளியே போயிருந்தோம் பொருள் வாங்குறதுக்கு. அந்த டைமில் வந்து செக் பண்ணோன்னே அப்புறம் பசங்க மேடத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லி அப்புறம் பேசி அப்புறம் எங்கிட்ட வந்து சொன்னாங்க, வண்டியில் வரும்போது குமார் இதுமாரி ஃபஸ்ட்டு வந்து உங்கள்கிட்ட நம்பர் வாங்கிட்டு போனாங்கல்ல, அதுமாதிரி இப்பயும் புதுசாக யாரோ வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் எனக்கு இப்போ நாலஞ்சு நாளாக வரல மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சொன்ன அப்புறம் இல்லை இல்லை இன்றைக்கி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த விஷயம் ஓனர்கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் ஓனர் அவங்க தம்பி வந்து ஆளுங்க வந்து மெயின் கேட்டு இந்த வெளியே இருக்கிற கதவு எல்லாத்தையும் ரெடி பண்ணி விட்டுட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை, யாருன்னா வந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு போயிட்டாங்க. இது நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, சில பேர் வருவாங்க, உங்கள் ஓனர் வந்து எனக்கு தெரியும் நம்பர் கொண்டு கேட்பாங்க, இல்லை வந்து இது வந்து எங்கள் ஃப்ரெண்டோட வீடு தான், நான் வந்து திவானில் இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே போய் சுற்றி பார்ப்பாங்க. அந்த மாதிரி டைமில் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் ஓகே இவங்க ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு. சப்போஸ் தெரியலனா டைரெக்டாக ஃபோன் பண்ணி சொல்லிவிடுங்க. ஏன்னா நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கிறதுக்கு மிக அதிகமான வாய்ப்பு இருக்குது. நான் மாட்டியிருப்பேன், நான் என் என் மேலே எந்த தப்பும் இல்லாதால விட்டுட்டாங்க. அப்புறம் இந்த பிரச்சனையை வந்து அப்புறம் ஓனர் இங்கேருந்து ஓனர் ஃபோன் பண்ணி பேசவே அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடுச்சு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் முடிஞ்சிருச்சு. ஆனால் இருந்தாலும் எனக்கு இன்னும் பயமாக தான் இருக்குது, நம்ம நம்பர் கொடுத்தது ஏதாவது சிக்கல் வந்துடுமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் யாருன்னா வெளிநாட்டில் இருந்தால் கண்டிப்பாக இதுமாதிரி தப்பு செய்ய செய்யாதுங்க. யாருன்னா வந்து கேட்டாங்கன்னா முன்ன பின் தெரியாத நபர் யாருன்னா இருந்தாங்களா ஃபோன் பண்ணி ஓனர்கிட்ட கொடுத்துருங்க. இல்லை ஓனர் இல்லையா யார் இருக்காங்களோ மேடமோ இல்லை ஓனரோட தம்பியோ அண்ணனோ யாருன்னா இருந்தாங்களோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கொடுத்துருங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் முடிஞ்சிடும். இந்த ஒரு தகவல் மட்டும்தான் நீங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ணிங்கன்னு நினச்சேன். ஏன்னா நீ ஃபுல்லும் வேலை இல்லை, எங்கள் வீட்டில் வந்து பர்த்டே பார்ட்டி நடக்குது, மேடமே இங்கே வெளியே போக போகிறது கிடையாது, நான் மட்டும் போய் பலூன் வாங்கின்னு வர போகிறேன். அதனால் இந்த வீடியோ ஒரு தகவல் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய், thank you.